Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தகவல் ஆண் பெண் அந்யூன்யம் அதிக நேரம் இருப்பதற்கு உண்டான ஒரு எளிமையான மருத்துவ டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். எக்ஸ்பெஷலி ஆண்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப பயன்படும். ஆண்கள் இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அவங்க அடைவாங்க. நீண்ட நேரம் உங்களோட துணையோட ஹாப்பியாக இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை அது ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ஒரு எளிமையான மருத்துவ குறிப்பு. அதாவதுங்க, இந்த இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டும், நீண்ட நேரம் இல்லறத்தில் இருக்க வேண்டும், திருப்திகரமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருந்துட்டு இருக்கு. குறிப்பாக இன்னைக்கு அந்த எண்ணங்கள் அதிகமாயிடுச்சு. அதனால தான் நிறைய பேர் மருந்து மாத்திரைகள் பின்னாடி போகிறாங்க, அதை சாப்பிடலாமா இதை சாப்பிடலாமான்னு நினைக்கிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறாங்க, எப்படி நம்மளை தயார்படுத்திக்கணும்னு விரும்புகிறாங்க. இப்போ நம்ம சேனலே பெரிய அளவில் ஹிட் அடிக்க காரணம் அதெல்லாம் ஒன்று. நிறைய விஷயங்களை இளைஞர்கள் இன்னைக்கு தெரிஞ்சிக்க நினைக்கிறாங்க. அதில் பெரும்பாலான இளை இளைஞர்கள் விரும்புவது அவங்களுடைய துணையோட அதிக நேரம் சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணலான்னு தான் விரும்புகிறாங்க. அதுக்காக என்ன பண்ணுறாங்க, டேப்லெட் சாப்பிட்றாங்க, சில மருந்துகளை, அதாவது மருத்துவரினுடைய அறிவுரை இல்லாமல் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த உணர்வு பெருக்கி மருந்துகள் அத்துணையும் உடலுக்கு கெடுதல். அது எப்படி சொல்றேன்னா, ஃபஸ்ட்டு திங்க்கு, இது மனம் சம்பந்தப்பட்டது. இல்லறம் என்பது மனம் சம்பந்தப்பட்டது. ஒரு ஆணும் பெண்ணும் இணையக்கூடிய அந்த ஒரு விஷயமாகப்பட்டது. என்னதான் உடல் அங்கு வேலை செஞ்சாலும் உடலை இயங்க வைப்பது மனம். அந்த இடத்துல மனம் ஒழுங்கா வேலை செய்யலை அப்படின்னு சொன்னா உடல் வேலை செய்யாது. சமீபத்துல ஒரு திரைப்படம், அந்த ஹீரோவுக்கு ஹீரோயினோட அந்யூன்யமா இருக்க முடியல. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஹீரோயினோட முகம் அந்த ஹீரோவோட அம்மாவின் முகஜாடையில் இருக்குது அப்படின்ட்டு இந்த ஹீரோ நினைச்சிட்டு இந்த ஹீரோயினை அவனால் நெருங்கவே முடியறதில்ல. அப்படி நெருங்கினா அப்படின்னு சொன்னால் அவனுக்கு வந்து அந்த அம்மாவோட ஞாபகம் வருது. ஸோ அந்த ஹீரோவால் அந்த ஹீரோயின் கிட்ட நெருங்கவே முடியல. அந்த ஹீரோ உளவியல் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டிருக்கான், மனப்பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கான். ஸோ அவனுக்கான கவுன்சிலிங் கொடுத்து அதுக்கான சிகிச்சைகளை கொடுத்து அந்த பிரச்சனையில இருந்து வெளியில அவனை கொண்டு வராங்க. அதுதான் படத்தினோட கிளைமேக்ஸ். அது மாதிரி ஒரு ஆண் பிடிக்கல அப்படின்னு முடிவு பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னால் அவ்வளோதான். என்ன பண்ணாலும் மறுபடியும் அதை பிடித்த மாதிரி கொண்டு வர வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், பெண்கள் ஆண்களுடைய எதில் வேணாலும் விளையாடலாம், ஆனால் ஒருபோதும் அவர்களினுடைய ஆண்மையிலோ ஆண்மையோடு விளையாடாதீர்கள். இன்னைக்கு நிறைய ரீல்ஸ் பார்க்குறோம், நிறைய அந்த இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கில் என்னென்னமோ வருது. அதில் பார்த்தீங்கன்னா ஆண்களை கிண்டல் பண்ணுற மாதிரி, அவங்களுடைய சைஸை கிண்டல் பண்ணுற மாதிரி, அவங்களுடைய நேரத்தை, அந்த இல்லறம் வைத்து கொள்ளக்கூடிய அந்த நேரத்தை கிண்டல் பண்ணுற மாதிரி, அதே மாதிரி அவங்களோட பர்ஃபார்மன்ஸை கிண்டல் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் ஒரு ஃபன்னியாக போய்கிட்டு இருக்கு. இதை பெண்கள் யாராவது பார்த்துட்டு விளையாட்டாக அவங்களோட கணவனை இதை வச்சு கிண்டல் பண்ணிட்டாங்கன்னா அந்த கணவனுக்கு மிகப்பெரிய உளவியல் பிரச்சனையாக அது அமையும், கஷ்டத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? அதனால் தயவு செய்து நான் சொல்கிறது என்னென்னா, ஆண்களினுடைய அந்த ஒரு ஆண்மையை யாரும் டச் பண்ண வேண்டாம், இன்சல்ட் பண்ண வேண்டாம். குறிப்பாக பெண்கள் இன்சல்ட் பண்ண, ஆண்கள் பண்ணாவே தாங்கிக்க மாட்டாங்க, பெண்கள் பண்ணாங்கன்னா ஒருபோதும் தாங்கிக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு வழி இருக்காதா எங்களுடைய நேரத்தை இன்க்ரீஸ் பண்ண அப்படின்னுட்டு ஆண்கள் புலம்பி தள்ளுறாங்க. நம்மக்கிட்ட கேட்கறது என்னன்னா, நீண்ட நேரம் எங்களால் இருக்க முடியலைங்க, சீக்கிரமாக வெளியேறிடுது. இன்னும் சொல்ல போனால் வச்ச உடனே வெளியேறிடுது, அல்லது ஒரு ரெண்டு நிமிஷத்துல வெளியேறிடுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் தான் நிறைய பேர் சொல்றாங்க. உண்மையாலுமே இது எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க உளவியல் காரணம் மற்றும் சில நேரங்களில் உடல் ரீதியான காரணம். இதனால தான் சீக்கிரமா வெளியேற பிரச்சனை. உளவியல் காரணம் அப்படின்னா, எனக்கு சீக்கிரமா வெளியேறிடுங்கிற மனநிலையிலேயே நீங்க இருந்தீங்கன்னா சீக்கிரமா வெளியேறிடும். சில ஆண்களுக்கு நாம என்ன சொன்னாலும் புரியாது, இல்லைங்க தப்பு தான் அப்படிங்கிற அந்த ஒரு தீர்மானத்திலேயே இருப்பாங்க. ஸோ அந்த மைண்ட் செட்டில் ஆண்கள் இருக்கும் பொழுது அவர்களை மாத்துறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் அவங்களோட எண்ணத்தை. அதனால் சில ஆண்களுக்கு அந்த எண்ணத்தோடையே அணுகும்போது, அந்த ஒரு சிந்தனையோடையே அணுகும்போது கண்டிப்பாக நீண்ட நேரம் அவங்களால இருக்க முடியாது. ஸோ முதல்ல ஆண்கள் அவங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவலை இன்க்ரீஸ் பண்ணணும். என்னாலையும் நீண்ட நேரம் செயல்பட முடியும், என்னாலையும் ஒரு நீண்ட நேர திருப்தியை என்னுடைய துணைக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டுக்குள்ள ஆண்கள் வர வேண்டும். அப்படி வந்த பிறகு ஈடுபடுங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே முடியலையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபோர் பிளே அப்படின்னு சொல்கிற அந்த புற விளையாட்டில் அதிக கவனத்தை செலுத்துங்க. கலவிக்கு முந்தையதான சில சில விளையாட்டுகள், கூடல்னு சொல்லுவோம், அந்த ரொமான்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அது அதில் கொஞ்சம் நேரத்தை கூட்டுங்க. அப்புறம் வந்து உறுப்பை பயன்படுத்தி ஈடுபடுங்க. சீக்கிரம் வந்தாலும் கரெக்டாக அது பேலன்ஸ் ஆகிடும். நாளடைவில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கான்ஃபிடென்ஸ் வரும். ஓ, நம்மளாலையும் நீண்ட நேரம் செய்ய முடியுது, நம்மளாலையும் நீண்ட நேரம் இருக்க முடியுது, so I am all right, I am perfect அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் தாட்டுக்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. இது வந்து உளவியல் பிரச்சனையினால சீக்கிரமாக வெளியேறுகிறதுங்கிற கம்ப்ளைண்ட்டை சொல்லக்கூடிய ஆண்களுக்கான சொல்யூஷன். சரிங்களா? ரெண்டாவது வகை என்ன அப்படின்னு கேட்டால் உடல் ரீதியான காரணங்கள். சில நேரங்களில் உடல் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிடும். உதாரணத்துக்கு சரியா தூங்கலைன்னாலும் சீக்கிரம் வெளியேறிடும். அதே நேரத்தில் உடல் ஹீட், பாடி ஹீட் வந்து ரொம்ப அதிகமாகுது அப்படின்னாலும் சீக்கிரமாக வெளியேறிடும். அதே மாதிரி சில நேரங்களில் ஆண்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், சாப்பிட்ற உணவுகள் எப்படி இருக்குங்கிறத விட எப்போ சாப்பிடணுங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். காலையில் ராஜ விருந்துன்னு சொல்லுவோம், மதியம் மந்திரியை போல் சாப்பிடுன்னு சொல்கிறோம், இரவு பிக்ஷைக்காரனை போல் சாப்பிடுன்னு சொல்கிறோம். காலையில் நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் வயிறு போட்டு அரைச்சி தள்ளிடும். ஏன்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நீங்கள் வேலை செய்ய போகிறீங்க. ஸோ அந்த வேலையே வேலைக்கு நிறைய சக்தி தேவைப்படும். ஸோ அந்த உணவை வந்து அது வந்து எரிச்சிடும், ஆற்றல் ஆக்கிடும். அதுவே சில பேர் வீட்லேயே தான் இருப்பாங்க, வேலைக்கு போக மாட்டாங்க. காலையில் ஹெவியாக சாப்பிடுவாங்க. கேட்டால் காலையில் ராஜா மாதிரி சாப்பிடணும்னு சொன்னாங்க, ஸோ சாப்பிட்டேன் அப்படிம்பாங்க. அதுக்கு அர்த்தம் அப்படி இல்லை. காலையில் ராஜ விருந்துனா எதை விதவிதமாக சாப்பிட்டாலும் வேலை செய்கிற மாதிரி இருந்தால் அது வந்து கரைக்கும், ஆற்றலாயிடும். இன்கேஸ் நீங்கள் வேலை செய்யலைன்னா காலையிலேயே நீங்கள் பிச்சைக்கார மாதிரி தான் சாப்பிடணும், மதியானமும் பிச்சைக்கார மாதிரி தான் சாப்பிடணும், நைட்டும் பிச்சைக்கார மாதிரி தான் சாப்பிடணும். பிச்சைக்கார மாதிரி சாப்பிட்றதா என்ன, கிடைக்கிறத சாப்பிட்டுக்கணும், ருசி இல்லாமல். பிச்சைக்காரனுக்கு யாரும் வந்து அறுசுவை உணவோட சோறு போட போகிறதில்ல, கிடைக்கிறத அவன் சாப்பிடுவான். அந்த மாதிரி தான் நீங்கள் சாப்பிடணும். சரிங்களா? அதனால் உங்களுடைய வேலையை பொறுத்து உணவு.
உங்கள் உடம்பு ரெஸ்டாக இருக்குங்கும்போது அதுக்கு ஆற்றல் அதிகமாக தேவைப்படாது. அந்த நேரத்தில் நீங்கள் ஹெவியான லோடை உள்ளே தள்ளுனீங்கன்னா அந்த ஆற்றல் எங்கே போகும்? உடம்புல ஸ்டோரேஜ் ஆகும், ஃபேட்டாக ஸ்டோரேஜ் ஆகிடும், கொழுப்பாக. அதனால சொல்லுவோம், இரவு தூங்குறதுக்கு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடுங்கம்போம். அட்லீஸ்ட் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியாவது சாப்பிட்ருங்க. சாப்பிட்ட உடனே படுத்து தூங்காதீங்க. ஏன்னா உள்ளுறுப்புகள் ரெஸ்ட் எடுக்கணும். நீங்கள் சாப்பாடை உள்ளே போட்டுட்டு தூங்கிட்டீங்கன்னா உள்ளுறுப்புகள் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும், நீங்கள் தூங்கிடுவீங்க, வேலையும் இருக்காது. ஸோ உடலுக்கு கெடுதல் தானே. இதை விட பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நடுராத்திரியில் சாப்பிட்றது. நடுராத்திரியில் சாப்பிட்டீங்கன்னா உங்களோட உடல் ஃபங்க்ஷனே டிஸ்டர்ப் ஆகிடும். இன்றைக்கி அது ஃபேஷன் ஆகிடுச்சு. நடு ராத்திரியில் போய் அந்த உணவுகள், துரித உணவுகள், ஸ்பைசி ஃபுட்ஸ், ஃபாஸ்ட் ஃபுட் இதெல்லாம் சாப்பிட்றது இன்றைக்கி வெரி காமன் அண்ட் ஃபேஷன் ஆகிடுச்சு. அதை காசு கொடுத்து சூனியை வச்சுக்கிற கணக்காக செஞ்சிகிட்டு இருக்கிறோம். இது தவறு, அப்படி செய்யக்கூடாது. அதனால் எப்பயுமே உணவில் சரியாக நீங்கள் இல்லைன்னாலும் சீக்கிரமாக வெளியேறிவிடும். தூக்கமின்மை, உடல் சூடு, உணவு பழக்கம், இந்த மூணு நாளையும் சூடு சீக்கிரம் வெளியேறிடலாம். ஸோ இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். சரியாக தூங்கணும். ஆறிலிருந்து எட்டு மணி நேரம் உங்களுடைய வேலையை பொறுத்து நீங்கள் தூங்க வேண்டும். அடுத்தது, இந்த மாதிரி உணவுகள் கண்ட நேரத்தில் உணவு சாப்பிட்றத தவிர்க்கணும். வீட்டில் சமைச்சு சாப்பிடணும். கொஞ்சம் காரத்தெல்லாம் குறைச்சி சாப்பிடணும். நம்மளோட உள்ளுறுப்புகளை கொஞ்சம் ஃப்ரீயாக இயங்க விடணும். வந்து ரெண்டாவது. மூணாவது, இந்த சூடை குறைக்கிறதுக்கு வழிகள் என்ன? பொதுவாக நான் என்ன சொல்லுவேன்னா, ரொம்ப ஒரு மாதிரி ஹீட்டு உடம்பாக இருக்கிறவங்க, அந்த ஹீட்டுனால வெளியேறுதுங்கிற கம்ப்ளைண்ட் சொல்கிறவங்க, விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, ஆமணக்கு எண்ணெம்போம், இதை வந்து கொட்டமுத்து எண்ணெய்னு சொல்லுவாங்க. இந்த எண்ணெய் நீங்கள் ஒரு ஸ்பூனில் எடுத்து அப்படியே ஊற்றுனீங்கன்னா ஆணினுடைய திரவம் மாதிரியே கெட்டியாக அப்படியே ஊற்றும். இந்த எண்ணெயில் அதிகமான அளவிற்கு குளிர்ச்சி தன்மை இருக்கு. எப்பேற்பட்ட உடல் வெப்பத்தையும் தணித்து உடலினை அப்படியே நார்மல் டெம்பரேச்சருக்கு கொண்டு வரக்கூடிய சக்தி இந்த விளக்கெண்ணெயில இருக்கு. இந்த விளக்கெண்ணெயை நீங்க இல்லறம் தொடங்குவதற்கு முன்னாடி ஒரு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சும்மா ஒரு சொட்டு மட்டும் எடுத்து ஆண்கள் அவர்களுடைய தொப்புள்ள வைத்து கொள்ள வேண்டும். தொப்புள்ள வைத்துக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அவங்க ஈடுபட்டாங்கன்னா பாடி ஹீட்டு நார்மலுக்கு வரும்.
அதீத உடல் சூடு குறைந்து நார்மல் டெம்பரேச்சருக்கு உங்களோட உடல் வரும். இதன் மூலமாக சீக்கிரம் வெளியேறுதுங்கிற அந்த பிரச்சனை முற்றிலுமாக தீர்க்கப்படும். நீண்ட நேரம் ஈடுபடலாம். சரிங்களா? இதுதான் இது ஒரு எளிமையான வைத்திய முறை. இதன் மூலமாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் உண்டு. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாங்க, ஆண்கள் எப்பயுமே இல்லறம் தொடங்கிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பசும் பாலில் ஒரு ஸ்பூன் தேனோ அல்லது நாட்டு சர்க்கரையோ கலந்து உள்ளுக்கு குடித்து விட்டு ஈடுபடுங்கள். ஏன் இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பசும் பாலில் தேனோ நாட்டு சர்க்கரையோ கலந்து நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கொள்ளும் பொழுது இன்ஸ்டன்ட் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய உடனடி ஆற்றல் கிடைக்கும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த அதீத சோர்வு நீங்கும். சில பேர் பாருங்க, டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க, ஓவர் டயர்டாக இருக்கும். நம்மக்கிட்ட கூட சொல்லுவாங்க, ஈடுபடுறதுனால பிரச்சனை இல்லைங்க, ஆனால் ஈடுபட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு மாதிரி ரொம்ப ரொம்ப லேசியாக இருக்குது, டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அதீத சோர்வு, அதீத ஒரு மாதிரி களைப்பு, இதெல்லாம் தீர்றதுக்கும் நல்ல நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கும். ஏன்னா இந்த இல்லறம்னு வரும் பொழுது அந்த ரோல் பிளே பண்ணுறது யாருன்னா ஆண்கள். மனிதர்கள் மட்டும் இல்லைங்க, எல்லா உயிரினங்களையும் எடுத்து பாருங்க, ஆண் உயிரினம்தான் அந்த கலவியில் ஈடுபடும். பெண் உயிரினம் வந்து அதற்கு தன்னை உட்படுத்தி கொள்ளும். அப்படிதான் இயற்கையோட படைப்பே. சரிங்களா? அதனால அந்த ஆண் வந்து ஆக்டிவா நல்ல பர்ஃபார்மன்ஸோட ஈடுபட்டாதான் அவனும் திருப்தி அடைவான், அவனோடு சேர்ந்த அந்த துணையும் திருப்தி அடையும். அதனால் ஆண்கள் இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணுங்கள். இந்த பாலும் தேனும் குடிக்க, அது கலந்து, இந்த பாலோட தேனை கலந்து, வெது வெதுப்பான பாலில், பசும் பாலில் ஒரு ஸ்பூன் தேனை கலந்து, சுத்தமான தேனாக இருக்கட்டும், மலைத்தேன், கொம்பு தேன், இந்த மாதிரி தேன்களை பயன்படுத்தலாம். கலந்து குடிச்சிக்கும் போது நல்ல அளவுக்கு பலன்கள் கிடைக்கும். உடல் வந்து ஆற்றல் அதிகமாக ஆகிறது, எனர்ஜிம்போல அது அதிகமாக ஆகிறத கண்கூடாக உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாங்க, ஈடுபடக்கூடிய அந்த டூரேஷன் எவ்வளோ அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கணும். பல ஆண்களுக்கு இந்த ஒரு விஷயமே தெரியல. எவ்வளோ நேரங்க ஈடுபடணும்னு கேட்குறாங்க, எவ்வளோ நேரம் உறுப்பு அப்படியே கம்பு போல நிற்கணும்னு கேட்குறாங்க. இதெல்லாம் கேள்விகளாக வருது. மொதல் திங்க் வந்து ஒரு ஆண் வந்து அவனுடைய அந்த மர்ம உறுப்பு எவ்வளவு நேரம் கம்பு மாதிரி நிற்கணும் அப்படிங்கிறதே தெரியல. ரொம்ப நேரம் இருக்குன்னு ஆசைப்படுறான். ஒருத்தர் வந்து இரவு முழுவதும் நிற்கணுங்க அப்படிங்கிற, இரவு முழுவதும் நிற்க முடியுமா? அந்த மாதிரி அதுவும் ஒரு சாதாரண உறுப்பு. உங்களோட கை மாதிரி, கால் மாதிரி, கண்ணு மாதிரி, வாய் மாதிரி, அது ஒரு சாதாரண உறுப்பு. இப்போ வாயில் ரொம்ப நேரம் பேசுகிறீங்க, என்ன ஆகும்? வாய் வந்து டயர்டாயிரும், சோர்வடைஞ்சிரும். அதே மாதிரி தான் அது அது ரொம்ப நேரம் செயல்பட்டால் சோர்வடைஞ்சிரும், ஒரு மாதிரி தளர்வு அடைஞ்சிரும். அதனால் அறிவியல் படி நாலிலிருந்து ஏழு நிமிடங்கள் அப்படின்னு ஒரு இது இருக்குது. ஃபோர் டு செவன் மினிட்ஸ் ஒரு ஆணால் அவனுடைய மர்ம உறுப்பை நல்லா எழுச்சி பெற வைத்தார்களே ஆனால், நாலுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா எழுச்சி பெற வச்சானாவே it's good, it's normal, அதுவே போதுமான நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் இரவு முழுவதும் இருக்கணும், ஒரு மணி நேரம் இருக்கணும், ரெண்டு மணி நேரம் இருக்கணும் அப்படிங்கிற கட்டாயமே கிடையாது. அவ்வளோ நேரம் இருக்கணுங்கிற அவசியமும் இல்லை. ஃபோர் டு செவன் மினிட்ஸ் போதுமானது. அவ்வளோ நேரம் தான் ஒரு ஆணால் கண்ட்ரோலுகளே வச்சுக்க முடியும். அதுக்கு மேலே அவனுக்கு கண்ட்ரோல் இருக்காது. சரிங்களா? இதை வந்து நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணுக்கு முடியக்கூடிய நேரம் ரெண்டு நிமிஷத்துல இருந்து ஐந்து நிமிடங்களுக்கு உள்ளாக ஒரு ஆணுக்கு அந்த இல்லறம் முடிந்துவிடும், அந்த உச்சகட்டம் முடிந்துவிடும். ஆனால் ஒரு பெண்ணுக்கு அப்படி கிடையாது. பதினான்கு நிமிடங்கள் தேவைப்படும். எவ்வளோ நேரங்க? பதினாலு நிமிடங்கள் தேவைப்படும். சில நேரங்களில் ஆண்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், அவங்களுடைய திருப்தியை மட்டுமே நினச்சிக்கிட்டு, அவங்களுக்கு தான் பாஞ்சு நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சு போயிருமே, அதிகபட்சமாக ஒரு ஏழு நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும். ஸோ அந்த ஏழு நிமிஷத்துக்குள்ளே அவங்க முடிச்சுட்டு அவங்க ஒன்று படுத்து தூங்கிடுவாங்க, இல்லைன்னா அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க.
சரிங்களா? நான் சொல்கிறது நல்லா புரியுதுங்களா? ஆனால் பெண்ணுக்கு பதினான்கு நிமிடம் தேவைப்படும் உச்சத்தை அடையிறதுக்கு. அப்போ என்ன பண்ணணும்னா, ஆண்கள் முத பத்து நிமிஷம் ஃபோர் பிளே அப்படின்னு சொல்கிற அந்த புற விளையாட்டில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டும். இப்படி செலுத்தி உங்களுடைய துணையை கிளர்ச்சி அடைய வச்சுட்டு அடுத்த ஒரு நாலு நிமிஷம் உங்களுடைய உறுப்பை பயன்படுத்தி அந்யோன்யத்தில் ஈடுபட்டீர்கள் என்று சொன்னால் நல்லா பாருங்க, பதினாலு பதினஞ்சு நிமிஷம் கால்குலேட் ஆயிடும். ஸோ நீங்களும் திருப்தி அடைந்து விடுவீர்கள், உங்களுடைய துணையும் திருப்தி அடைந்து விடுவார்கள். சரிங்களா? சில நேரத்தில் இதில் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கூடையா குறைச்சலாக வரும். பட் ஒரு ஒரு காமனான ஒரு மெஷர்மெண்ட் பதினாலு நிமிஷம் பெண்களுக்கு, ஆண்களுக்கு ஏழு நிமிஷம். அதாவது ஆண்களை விட ரெண்டு மடங்கு வருது இல்லையா? அந்த மாதிரி கேளுங்க. என்ன சொல்லப்போனால் எல்லா ஆண்களும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் ஆண்கள் உச்சத்தை அடைவாங்க. ஆனால் பெண்கள் அப்படி கிடையாது. நூற்றுக்கு முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் தான் உச்சத்தை அடையிறாங்க. ஸோ கேளுங்க, ஆண்கள் கேட்கலாம், நீ திருப்தி அடைந்தாயா, நீ உச்சத்தை அடைந்தாயா, உனக்கு ஓகேவா? இல்லை உச்சத்தை அடையலைங்கும் போது நீங்கள் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை கூட்டிட்டு அவங்களே உச்சத்தை அடைய வைக்கலாம். சரிங்களா? புரிதல், காதல், அந்த ஒரு அந்த ஒரு நெ அந்த ஒரு நெருக்கம், அந்யூன்யம், இதுதாங்க பலப்படுத்தும் உங்களுடைய திருமண பந்தத்தை. சரிங்களா? இல்லற வாழ்க்கையும் சரி. கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ள வகையில் வந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.